அவ்வளவு திறமைசாலி என்பதற்காகத்தான் அவரை இங்கு கூட்டி வந்தேன்.
அதனாலேதான் நானும் வந்தேன் மன்னா.
சரி, உழவரையும் ஒற்றர்களின் தலைவனாக இவரை நியமிக்கிறேன். கண்டதை கண்டபடி வந்து சொல்ல வேண்டியது உமது கடமை.
கண்டபடி சொல்லுகிறோம் மன்னா.
அடுத்த நடவடிக்கை அரசாங்கம் எடுக்கும்.
எடுக்கட்டும், எடுக்கட்டும்.
உயிர் காத்த வீரரே, உள்ளம் கனிந்த நன்றி.
உயிர் மட்டுமல்ல, உங்கள் உடனே பத்திரமாக இருக்கிறது. நான் வருகிறேன்.
இந்த நேரத்தில் எங்கே போகிறீர்கள்? வழியில் கள்ளர்கள் திரிவார்கள், உங்களை கண்டால் விடமாட்டார்கள்.
கள்ளர்களை பிடிக்க வேண்டிய நான் அவர்களுக்கு பயந்தால் எப்படி என் கடமையை நிறைவேற்ற முடியும்?
உங்கள் உதவிக்கு பிரதி உபகாரமாக நான்
கைமாறு கருதாத உதவிக்கு பிரதிபகாரம் தேவையில்லையம்மா.
புனிதமான உதவி.
நான் வருகிறேன். நான் வரட்டுமா?
இனி இந்த வீட்டுக்கு நீங்கள் எப்போதும் எந்த வேலையிலும் வந்து போக உரிமை. அடிக்கடி வாங்க.
நிச்சயமாக.
முயற்சியின் ஆரம்பமே வெற்றி. யாருக்கு? வீரனுக்கா? ஆம், வீரனுக்கும் வெற்றி, அதோடு நமக்கும் வெற்றி. அது எப்படி? எப்படி என்று கேட்கிறாயா? கே, வீரன் வெள்ளையம்மாளை காதலிக்கிறார், மன்னரும் காதலிக்கிறார். அதாவது ஒரு பொருளுக்கு இரண்டு பேர் போட்டி. இந்த நாடகத்தின் முடிவில்
தளபதியார் இருக்கிறாரா? நீங்கள் யார்? என் பெயர் வெள்ளையம்மா. அரண்மனை கலாமண்டபத்தில் நாட்டியமாடுவது என் உத்தியோகம். வீரரை பார்க்க வேண்டும். ஏன், என்ன வேண்டும்? நேற்றிரவு வீரரின் வீட்டுக்கு வந்திருந்தார். இந்த விருதை என் வீட்டிலேயே விட்டு விட்டு போய்விட்டார். அவர் வந்ததும் இதை கொடுத்து விடுங்க.
தங்கள் சந்தேகம் எனக்கு புரிகிறது. ஊரடங்கு சட்டம் போட்டால் யார் அடங்குவார்கள் என்று ஐயப்படுகிறீர்கள். மன்னா, அந்தி பட்டவருக்கு பின் யாரும் வெளியே நடமாடக்கூடாது, அப்படி மீறி நடந்தால் கடுமையாக தண்டிக்கப்படுவார்கள் என்று பறையறிவித்தால் நல்லவர்கள் வெளியே நடமாடவே மாட்டார்கள். திருடர்கள் மட்டும்தான் துணிந்து வெளியே வருவார்கள். அப்போது அவர்களை பிடிக்கவும் கடுமையாக தண்டிக்கவும் நமக்கு நல்ல வசதி ஏற்படும். சரி, ஊரடங்கு சட்டம் போட அனுமதி தருகிறேன் உனக்கு. இப்போதே பறையறிவிக்க ஏற்பாடு செய். வழக்கம் போல் இந்த சட்டத்திற்கும் பாதுகாவலன் நீதான். ஆளும் அம்மா. பாவல்லையம்மா.
கூப்பிட்டீர்களா?
ஆமா,
என்ன செய்தியோ?
சொன்னால் தான் தெரியுமா?
முன்னால் இல்லாத அழை என்னால் புரிந்து கொள்ள முடியவில்லையே.
அரியணை காலியாக இருக்கிறது.
மறுமணத்திற்கு ஏற்பாடா? அதற்கு வெண்முடியுமா?
மறுமணத்தில் எனக்கு விருப்பமில்லை. எனினும் மலரணையின் தனிமை என்னால் பொறுக்க முடியவில்லை.
சின்னவள் நான், என்ன தெரியும் எனக்கு? தெளிவாக சொல்லுங்கள்.
பாட்டு கேட்டால் பரவசமடைவேன்,
பாடட்டுமா?
ஆட்டம் கண்டால் ஆனந்தம் கொள்வேன்.
ஆடட்டுமா?
அது மட்டும் போதுமா?
வேற என்ன வேண்டும்? ஆணையிடுங்க.
ஆணையிட்டு கேட்டால் சுவைக்காது என்பார்கள். அன்போடு கேட்கிறேன் உன்னை.
முறை எதுவானாலும் கேள்வி ஒன்றுதானே, கேளுங்கள்.
எனக்கு நீ வேண்டும். இல்லை, மதனா என்று கூப்பிடு. பல நாள் எண்ணம் பார்த்திருந்தேன் காலத்தை. தாழாது இனிமேல் மறுக்காதே.
நாட்டியக்காரிதானே என்று விரைவிலே கேட்டுவிட்டீர்கள்.
வெள்ளையம்மா, விளக்க வேண்டாம். காதல் கொண்ட மனதிற்கு காரண காரியம் எதுவுமே தேவையில்லை. சரி என்று சொல்.
எல்லாம் தெரிந்து விட்டது. நான் நாங்கள் கண்ணார பார்த்தோம். வெள்ளையம்மாளுக்கு காதல் ஏற்பட்டு விட்டது. வாசல் கொண்டு வீரனை விட்டு விட்டு நீங்கள் அடிக்கடி வாருங்கள், நீங்கள் அடிக்கடி வாருங்கள் அப்படி என்று சொல்லுகிறார்.
நீங்கள் என்ன சொல்கிறீர்கள்?
வெள்ளையம்மாளும் வீரனும் காதலிக்கிறார்கள்.
காதலிக்கிறார்கள்? ஓ, அப்படியா?
ஆமா மகாராஜா.
அதை பற்றி தான் வெள்ளையம்மாவிடம் பேசிக் கொண்டிருந்தீர்களோ? இல்லை, கள்ளர்களை அடக்குவதற்காக ஊரடங்கு சட்டம் போட்டிருக்கிறேன். அதை பற்றி பேசிக் கொண்டிருந்தோம்.
பொம்மி, பொம்மி, சரியான திட்டம் ஒன்று தீட்டி அதை மன்னரின் துணை கொண்டு சட்டமாக மாற்றிவிட்டேன். நாளை முதல் இரவிலே யாரும் தெருவிலே நடமாடவே முடியாது.
அப்படி என்றால் இனி பயமே இருக்காது.
பயமே இருக்காது.
யாரும் பார்க்க மாட்டார்கள்.
யாரும் யாரையும் பார்க்க முடியாது.
அந்திப்படும் முன்னாலே போய்விடுவீர்கள்.
போய்விடுவேன். ஆனால் விடிய மட்டும் வீடு திரும்ப மாட்டேன்.
பொழுது இன்பமாக கழியும்.
இப்படிப்பட்ட ஆபத்தான விளையாட்டுக்கள் தானே வீரர்களுக்கு இன்பம்.
அந்த இன்பத்தில் கொண்டு போனதை மறந்து அந்நிய வைத்து விடுவீர்கள்.
என்ன சொல்லுகிறார் பொம்மி?
எல்லாம் தெரிந்தும் ஒன்றும் தெரியாதவர்கள் போல் பேசுகிறீர்கள்.
பொம்மி, எனக்கு ஒன்றுமே புரியவில்லையே.
புரியாது. உங்கள் கதை எனக்கும் தெரியும் என்பது உங்களுக்கு தெரிந்தால் தானே இது புரியும்.
கதையா? என்னை குழப்பாதே பொம்மி, விவரமாக சொல்.
நான் சொல்ல வேண்டாம்.
அரண்மனையிலே எனக்கு தந்த விருது.
ஆம், உங்களுக்கு வேண்டியவர்கள் கொண்டு வந்தார்கள். வேதனைப்படுவதை தவிர வேறு வழி இல்லாத என்னிடம் கொடுத்தார்கள். போங்கள், அவர்கள் கையாலேயே அதை அணிவிக்கச் செய்யுங்கள். கொண்டவளுக்கு இல்லாத உரிமை வந்தவளுக்கு இருப்பதுதான் ஆண்டாண்டு காலமாக உலகத்தில் நடந்து வரும் அதிசயம். அது என் வாழ்விலும் நடக்கட்டும்.
பொம்மி, நீ நினைத்தது போல் தவறு எதுவும் நடக்கவில்லை. பெண்களின் பிறவி சொத்தான சந்தேகம் உன்னையும் இப்படியெல்லாம் என்ன செய்கிறது.
மழுப்ப வேண்டாம். இது உங்களுக்கே சரி என்று பட்டால் அதையும் மீறி நான் எதையும் சொல்வதற்கில்லை.
பொம்மி, என் இதயம் இந்த உலகத்தை விட விசாலமானதாக இருந்தாலும் அதை முழுவதும் தனக்கு சொந்தமாக்கிக் கொண்டவள் உன்னை தவிர வேறு யாருமே கிடையாது. என்னை நம்பு. இன்னும் உனக்கு என்ன நம்பிக்கை வரவில்லையா
அத்தா,
பொம்மி? இதனால் சகலமான ஜனங்களுக்கும் தெரிவிப்பது என்னவென்றால், சூரிய அஸ்தமனத்திற்கு பின் அரசாங்க வீரர்களை தவிர வேறு யாரும் வெளியே நடமாடக்கூடாது. மீறி நடமாடினால் கடுங்காவல் தண்டனை விதிக்கப்படும்.
கள்ளர்களோடு யாராவது தொடர்பு வைத்திருப்பதாக சந்தேகிக்கப்பட்டாலும் மாறுகால் மாறுகை வாங்கப்படும். இது திருமலை மன்னர் உத்தரவு.
தலைவா, அரண்மனையிலிருந்து புதிய சட்டம் பிறந்திருக்கிறது. என்னது? ஊரடங்கு உத்தரவு போட்டிருக்கிறார்கள். இரவிலே யாரும் வெளியே நடமாடக்கூடாதான். அதனால் என்ன, பகலிலே திருடுவோம். அது எப்படி முடியும் தலைவா? சந்தர்ப்பத்துக்கு தக்கபடி சாகசம் புரிந்து கொள்ளையடியுங்கள். போங்க.
இரவு திருட்டை அடக்கினோம், பகல் திருட்டு வளர்ந்து விட்டது. தளபதி அவர்கள் திருட்டை அடக்குவதற்காக நான் அது உங்கள் வேலை. நான் காலம் நேரம் பார்க்கிறேன். திட்டமில்லாத செயலும் செயல் புரிய முடியாத திட்டமும் எந்த பயனும் தருவதில்லை. போதும் வெறும் பேச்சு. விரைவில் நீ கள்ளர்களை பிடித்தாக வேண்டும். அந்த வேலை எப்போது முடியும் என்பதும் எனக்கு தெரிய வேண்டும்.
நீங்களே சொல்லுங்கள் மன்னா, எத்தனை மாதங்களில் பிடித்து தர வேண்டும்?
மாதக்கணக்கில் தவணை கேட்பது மாவீரர்களுக்கு அழகல்லவே. நல்ல வீரர்கள் தவணையை நாட்கணக்கில் கூட கேட்க மாட்டார்கள். ஆனால் நம்முடைய வீரருக்கு வாரக்கணக்கில் கொடுக்கலாம் கொடுக்கலாம்.
சரி, பத்து நாள் தவணை தருகிறேன். அதற்குள் திருடர்களை பிடித்தாக வேண்டும். நீ தங்கள் கட்டளைப்படி.
தயவு செய்து இன்று என் வீட்டுக்கு வாருங்கள். கள்ளர்களை பிடிக்க பத்து நாள் தவணைக்கு நீங்கள் ஒப்புதல் அளித்திருக்க கூடாது. எப்படி முடியும் என்று கேட்டிருக்கலாம். அதனால் கோழை என்ற பெயர் வந்து விடாது.
இல்லை, இன்னும் எனக்கு நம்பிக்கை இருக்கிறது. பத்து நாள் தவணைக்குள் கள்ளர்களை பிடிக்க முடியும் என்று. ஆனால் மன்னர் என் வீரத்தை சந்தர்ப்பம் ஒன்று ஏற்பட்டு விட்டதே என்பதுதான் என் கவலை.
விவேகம் இழந்து விட்டார் திருமலை மன்னர். அமைதி இழந்திருக்கிறீர்கள் நீங்கள். அதே நிலைதான் எனக்கு.
என்ன?
ஆறு நாழிகைக்குள் ஆடிமுடி என்று மயிலுக்கு கட்டளையிட்டால் அதற்குள் பாடி முடிக்க வேண்டுமே என்று குயிலுக்கு கவலை வராதா? எப்படியோ நல்லவர் வரும்பொழுதுதான் நாலு பேருக்கு அவர்களிடம் உள்ள பரிவு வெளிப்படுகிறது.
இவ்வளவு பற்றும் பாசமும் என்னிடம் கொண்டுள்ள உங்களுக்கு நான் என்ன கைமாறு செய்யப் போகிறேன்?
தவணைக்குள் காரியத்தை முடித்து நான் தரும் பரிசை பெற்றுக் கொள்வதுதான் நீங்கள் எனக்கு செய்யும் கைமாறு.
நான் ஈடுபடும் காரியம் மிகவும் ஆபத்தானது. இதில் நீங்கள் எப்படி உதவ முடியும்?
ஒரு திட்டம் ஏற்கனவே பிடிபட்ட சுருளிமலை கள்ளர்களின் முதுகிலே தேள் பத்தி குத்தப்பட்டிருக்கிறது. அதை போலவே நீங்களும் அந்த அடையாளத்தை போட்டுக்கொண்டால்
போட்டுக்கொண்டு
அவர்களைப் போலவே நடித்து நாம் இருவரும் அழகர் மலைக்கு செல்வோம்.
ஆதிமூலா பரமாத்மாவே.
ஐயோ, என்ன சுத்தம்! சுவாமிகள் திருப்பரங்குன்றமோ?
இல்லை இல்லை,
பழனி பழனியா இருக்கும்.
அட போங்க, பழனின்னா மொட்டை அடிச்சிட்டு வந்திருப்பாங்க.
சும்மா சாமியை போய் கிண்டல் பண்ணாத. என்னமா பாவம் பொழைக்கிறதுக்கு தாடியை கிடையா வச்சுக்கிட்டு அவங்க நீ கத்திக்க.
அன்னபூரணி தர்மாத்மாவே, எம்மா புண்ணியவதி மகராசியா இருக்கணும். நிரூழி காலம் வாழணும். நிரூழி வாழணும்னு சொல்றேனே தவிர உன் வாழ்க்கை பாலைவனமாகி வருது தாயே.
என்ன?
தாயே, வெள்ளையம்மா என்கிற பிசாசு உன் புருஷன் வீரனை பிடிச்சிருக்கு. அது இருக்கிற வரைக்கும் உன் வாழ்க்கையில சந்தோஷம் இல்லை தாயே.
ஏய், பிச்சை வாங்கிட்டு பேசாம போக மாட்டேன்.
தாயே, நீ ரொம்ப பொறுமைசாலின்னு தெரியுது. ஆனா புருஷன் மேல இருக்கிற பாசம் இதை கேட்டதும் கோபப்பட சொல்லுது.
என்ன உள்ளற போயிட்டு பேசாம.
எனக்கு ஏம்மா இந்த வம்பு? கண்ணகி பொறுமைதான் அவ கஷ்டத்துக்கு காரணம். நான் வர்றேன் தாயே, அந்த கோடி நமஸ்காரம். ஆண்டவா ஆதிமூலா ஆபத் பாந்தவா.
ஏனுங்க வைகையில தண்ணி கொஞ்சமா போகுது.
அதனாலதான் வை கைன்னா வை குடம்னா சொன்னா இல்ல வை அண்டான்னா வை கை. புண்ணிய தீர்த்தம் பாரு, ஒரு கை அள்ளி குடிச்சுக்கிட்டு போகணும். வா வாங்க வாங்க. பாத்தியா கோபுரத்தை?
ஆமாங்க, கோபுரத்தை கொத்தனாருங்க செஞ்சாங்க. அத தூக்கி நிறுத்தினவங்க யாரு?
அதுதானே தெரியல.
சரி, வீரனை கேட்டுக்குவோம்.
அப்படி வா, உட்கார்ந்து பேசுவோம்.
திடீர் திடீரென்று மனதிற்கு ஒரு சந்தோஷம் தோன்றுகிறது. அந்த நேரங்களில் இந்த உலகமே மறந்து போகிறது. வாழ்க்கை முழுவதும் இப்படியே இருக்கக்கூடாதா என்று ஒரு எண்ணம் தோன்றுகிறது. இது எனக்கு மட்டும்தானா, இல்லை எல்லா பெண்களுக்குமே இப்படித்தானா?
நீங்கள் என்ன சொல்லுகிறீர்கள்?
நான் என்ன சொல்கிறேன் என்று எனக்கே புரியவில்லை. எதையோ நினைக்கிறேன், எதையோ சொல்கிறேன். அப்படியே அமைந்து விட்டது. எப்பொழுது காட்டுக்கு புறப்பட போகிறோம்?
மாலையில் தயாராயிருங்கள்.
சரி, மறந்து விடாதீர்கள்.
மறப்பேனா? இது என் கடமை அல்லவா?
திருடர்களை பிடிப்பதை பற்றி சொல்லவில்லை. நாளை மறுநாள் பௌர்ணமி, அதை பற்றி சொன்னேன்.
அதுவும் என் இதயத்தில் பாதி இடம்.
இரவு வீரனை எப்படி ஒழித்து விட வேண்டும்? சுருளிமலையில் பலரை கைது செய்து விட்டானாம். நம்மையும் பிடிக்க முயற்சி நடத்துகிறான்.
ஆமாம் தலைவா, விடக்கூடாது அவனை.
உம் இன்றோடு அவனுக்கு முடிவு காலம். தயாராக இருங்கள். யாரது?
சுருளிமலை தலைவரிடமிருந்து வந்திருக்கிறார்கள்.
வணக்கம். என்ன விசேஷம்?
எங்களுக்கு ஆடவும் பாடவும் தெரியுங்க. உங்க முன்னால ஆடி சன்மானம் வேற வந்திருக்கோங்க.
ஓஹோ, அப்படியா? ஆடுங்க பார்க்கலாம்.
ஆடுங்களா?
ம், ஆடுவோமா? முனியாண்டி, நீ அனுப்பிய ஆட்களின் ஆட்டமும் பாட்டும் மிகவும் நன்றாக இருக்கிறது.
இவர்களை நான் அனுப்பவில்லையே.
அவர்கள் அனுப்பினார். என்னது? அங்கே அனுப்பவில்லை, நான் அனுப்பவில்லை. யார் நீ?
என் பேர் சோழமன் சொக்கங்க.
என்ன உணர்கிறாய்? உண்மையை சொல்.
வெள்ளையம்மாள் வீட்டிற்கு காவல் போடுங்கள். காவலுக்கு தலைவனாக
மகாராஜா என்னை போடுங்கள், நானும் போகிறேன்.
செல்லுங்கள்.
உத்தரவு.
இன்றிரவு நான் வெள்ளையம்மாளின் வீட்டிற்கு வரப்போவதாக அவளிடம் சொல். என் வீட்டு தோட்டத்துக்கனி, கை கெட்டும் தூரத்தில் கண்ணை உறுத்திக் கொண்டிருக்கும் பழுத்த பழம் இருக்கட்டும். வெள்ளையம்மாள், வருகிறேன்.
யார்? பொம்மி.
ஆம், பொம்மிதான். விடுபட்டு போன வீர விருதோடு அன்று வீட்டிலே சந்தித்தீர்களே, அந்த பொம்மி அல்ல. கண்களிலே கண்ணீர் சிந்தி கவலையால் தகிக்கப்பட்டிருக்கும் பொம்மி. உங்களிடம் மாங்கல்ய பிச்சை கேட்க வந்திருக்கும் பொம்மி. குமுறியழும் நெஞ்சத்தை மட்டும் துணையாக கொண்டு வந்திருக்கிறேன் தாயே.
தாயா? யாரம்மா?
நீங்கள் தான் என் கண்ணீரை துடைக்கும் தாய், என் கவலைகளை தீர்க்கும் தாய். எனக்கு ஒரு வரம் மட்டும் கொடுங்கள்.
வரமா?
புரிய சொல் சகோதரி.
உங்கள் சொத்து எதுவும் எனக்கு வேண்டாம். என் சொத்து என்னிடமே இருக்க அருள் புரியுங்கள்.
சொத்தா?
ஆம், சொத்துதான். பெண்களுக்குள்ள ஒரே சொத்து, பிரியத்தோடு பெரும் சொத்து, பிறருக்கு கொடுக்க விரும்பாத சொத்து. தாய், கெஞ்சி கேட்கிறேன், என் கண்ணீரை துடைத்து விடு, என் கணவரை கொடுத்து விடு.
பொம்மி, புரிகிறது எனக்கு. சொன்னால் நம்பிக்கை பிறக்காது உனக்கு. பிறர் பொருளிலே ஆசை வைக்கும் பேதமை எனக்கில்லை. ஆனால் அவர் அழகிலே நான் மயங்கிய போது நான் என் வசத்தில் இல்லை. பொம்மி, உண்மையாக சொல்கிறேன், அவரது பணிப்பெண்ணாகவாவது இருந்து அவருக்கு பாத பூஜை செய்ய எனக்கு அனுமதி கொடு.
எப்படி முடியும்? அவருக்கு நான் மனைவியாக முடிக்கப்படாமல் காதல் நிலையிலேயே இருந்திருந்தால் உங்கள் காதலையே அங்கீகரித்து ஒதுங்கி வழிவிட்டிருப்பேன். இனி எனக்கு அவரை தவிர வேறு யார்? என் வாழ்வு கெடாது என்பதற்கு உறுதி கொடுத்து இல்லை என்னை கொன்றுவிடு.
பொம்மி, அன்பு சகோதரி, பிறப்பிலே நான் நாட்டியக்காரிதான். ஆனால் இதுவரையில் யாரையும் கண்ணால் கண்டதும் இல்லை, மனதால் நினைத்ததும் இல்லை. என் வாழ்விலே வீரர் ஒருவரை தவிர வேறு ஒருவருக்கும் என் நெஞ்சில் இடமும் அளித்ததில்லை. அவரை மறந்துவிட வேண்டும் என்கிறார். மறுக்கவில்லை. முதலில் வந்தவள் நீ, வாதாட எனக்குரிமை ஏது? பொம்மி, போய் வா. என்னால் உங்கள் வாழ்வு அணுவளவும் கெடாது. போய் வா பொம்மி.
வெள்ளையம்மா, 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 என்னென்னமோ எண்ணி வந்தேன். மாசி மருவத்த தங்கம் நீ கூட பிறக்காவிட்டால் இனிமேல் நீ என் சகோதரன். அழாதே, அழாதே, நான் வருகிறேன்.
பூமி.